கார்த்திகை 1ஆம் தேதி ஆரம்பித்த தவம் நாளைக்கு நம்ம தலைவர் ஐயப்பனை வந்து ஜோதி ரூபத்தில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ கார்த்திகை போய் மார்கழி 30 நாளும் போய் நாளைக்கு அவரை மகர ஜோதியாக நம்ம வானில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த நிகழ்வு தான் நாளைக்கு நடக்க போகுது. நாளைக்கு மாலை சரியாக 6 மணிக்கு ஐயப்பன் வந்து 3 முறை வானில் வந்து, அதாவது பொன்னம்பல மேட்டில் மகர ஜோதியாக தெரிவார். சத்திய வாக்கா கலியுகத்தில் நம்மளுக்கு கலியுக தெய்வமாக நம்மளுக்கு வந்து இன்னைக்கு அருள் பாலிச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, சிவபெருமானும் விஷ்ணு பகவானும் சேர்ந்து மகிஷியை வதம் பண்றதுக்காக ஐயப்பனை வந்து ஒரு மனித பிறவியா எடுத்து இந்த வயதுக்கு பிறகு இந்த தெய்வீக நிலையை நீ அடையணும் அப்படின்றதெல்லாம் சொல்லி இந்த விஷயம்லாம் நடந்துச்சு. ஸோ இந்த கதையெல்லாம் முடிஞ்சு லாஸ்டா அந்த பந்தள மகாராஜாவுக்கு வந்து ஐயப்பன் வந்து தெய்வ நிலையை அடைய போறாரு, அவர் வந்து ஒரு தெய்வ பிறவி அப்படின்றத ஒரு பிரியா விடை நடக்குது. சரிங்களா? என்ன இருந்தாலும் பெத்த புள்ளையா இருந்தாலும் வளர்த்த புள்ளையா இருந்தாலும் புள்ளைய விட்டு கொடுக்குன்ற எல்லாத்துக்கும் மனசு வராது இல்லையா, பார்த்தீங்களா? ஸோ அது மாதிரி அந்த மகாராஜா கேட்கிறாரு, ஐயோ ஒரு தெய்வத்தை எனக்கு வளர்த்து ஒரு தெய்வ நிலையை அடையக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிருக்கு, இவ்வளோ நாள் எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சு. சரி, இருந்தாலும் நான் ராஜான்ற ஒரு பங்குக்கு நான் உன்னைய வந்து உனக்கு ஏதாவது செய்யணும்ப்பா, நான் என்ன பண்றது அப்படின்னு அந்த மகாராஜா வந்து ஐயப்பன்ட்ட கேட்கிறார். ஐயப்பன் சொல்றாருன்னா, என்னைக்கு இருந்தாலும் நீங்க என்னை வளர்த்த தகப்பன், ஸோ அதனால நீங்க என்னை ராஜாவா பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு நாள் நிர்ணயிக்கிறேன். ஸோ அந்த நாள்ல நீங்க எனக்கு என்னென்னலாம் கொடுக்கணும் அப்படின்றத நீங்க என்னோட சன்னதிக்கு கொண்டு வந்து கொடுங்க. ஸோ அன்றைய நாள் என்னைக்கு அப்படின்னா மகர சங்கராந்தி அன்னைக்கு நான் வானில 3 முறை ஜோதியா தெரிவேன். ஸோ அதுக்கு முன்னாடி, இந்த நிகழ்வுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ராஜா மரியாதையை நீங்க என்ன செலுத்தணுமோ செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போகுது. ஸோ அந்த நிகழ்வு தான் இன்னைக்கு இப்ப பந்தளத்திலிருந்து ஆபரண பெட்டி, அந்த ஆபரண பெட்டியில ஐயப்பனுக்கு வந்து அந்த மகாராஜா என்னென்ன கொடுக்குறாரு, தன்னோட பிள்ளைக்கு என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பாங்க அப்படின்னா, ஒரு ராஜாவா இருந்தா அவங்களுக்கு என்னென்னலாம் அனுபவிப்பாங்க, அதாவது அணிவிப்பாங்களோ அந்த விஷயத்த அந்த பந்தள மகாராஜா வந்து ஐயப்பனுக்கு கொடுக்குறாரு. என்னன்னா திருவுருவம், மீசை முறுக்கிய திருவுருவம், கத்தி, வாள், ஐயப்பனோட 2 சக்திகள், பூர்ணா புஷ்கலை, 2 யானைகள், ஸோ வலம்புரி சங்கு, நவரத்ன மோதிரம். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து அந்த ஆபரண பெட்டியில வரும். அது வந்து நாளைக்கு சாயந்தரம் கரெக்டாக ஒரு 4 to 5 மணிக்கு சரங்கொத்திக்கு வந்துடும். சரங்கொத்திலிருந்து கோயிலில் உள்ள தந்திரிகள் எல்லாரும் போய் அந்த பந்தள மகாராஜா அந்த ஃபேமிலி அப்படியே கூட்டிட்டு வந்து கரெக்டாக 6 மணிக்கு ஐயப்பனோட அந்த சன்னதிக்குள்ள ஆபரண பெட்டி போகும். கரெக்டாக 6 மணிக்கு ஆபரண பெட்டியில் உள்ள ஆபரணத்தெல்லாம் எடுத்து அவருக்கு சாத்திட்டு, அங்கே சாத்தி தீபாராதனை காமிப்பாங்க. தலைவர் வந்து வானில் ஜோதியாக தெரிவார். ஸோ இந்த ரெண்டு நிகழ்வு வருடா வருடம் இன்னும் 1000 வருடங்கள் தொடர்ந்து நடக்கும். இதை பார்க்குறது பெரிய புண்ணியம். முக்கியமாக மகர ஜோதி பார்த்தா சூரியன் சம்பந்தப்பட்ட, சூரியன் பிரச்சனையாக இருக்கிறவங்க, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் இந்த மகர ஜோதி ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். எனக்கு எந்த அளவுக்கு சொக்கநாதன் ரொம்ப முக்கியமோ அந்த அளவுக்கு தலைவர் ஐயப்பனும் ரொம்ப முக்கியம். என்னோட பிறப்பே அவரை பேஸ் பண்ணி தான். சுவாமியே சரணம் ஐயப்பா.